அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அறிவோம் ஜோதிடம். இந்த சேனலுக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களின் அன்பான வரவேற்புகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமையும் என அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதை பற்றி ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களிடம் கேட்போமா?
வணக்கம், நான் மயிலாடுதுறையிலேருந்து திரிபுர சுந்தரி. Saaman Sasha Astro சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்மா. இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி அமையப்போகிறது? அப்புறம் பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி இருக்கும்? எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகுது? எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும்? அதை பற்றி சுருக்கமாக சொல்லுங்களேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கும்பராசி. நிதானத்துக்கு பெயர் போனவர்கள் கும்பராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் கூட இதுக்கு பதில் சொல்லலாமா வேணாமான்னு ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சுட்டு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நிதானமானவர்கள், பொறுமையானவர்கள். இவர்களுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக அவங்களுக்கு ஏழரை சனி ஏழரை சனியை கடந்து வந்திருக்காங்க. இப்போ கடந்த கொஞ்ச நாளாக வந்து ராகு வந்து லக் ராசியில் அமர்ந்திருக்கு. அப்போ வந்து அவங்களுக்கு அந்த இருள் கிரகம் அப்படிங்கிறது அந்த ரா ராசியில் அமர்ந்து இருப்பதோ, ராசியை தொடர்பு கொள்வதோ, எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்வதோ ஒரு அப்படி ஒன்றும் ஒரு பெரிய நல்ல நிலை அல்ல. அதனால் இப்போ ஏழரை சனியும் கடந்திருக்கீங்க. இப்போ ராசியிலையும் ராகு இருக்கிறதுங்கிறதால உங்களுடைய நிலைமை அப்படி ஒன்றும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கீங்க. ஆனாலும் இப்போ குரு பார்வை அந்த ராகுக்கு கிடைக்கிது. அதனால் இப்போது நல்லா தான் போயிட்டுருக்கு. கடந்த ஒரு ஒரு வருட காலமாக ஓரளவுக்கு தேவை தேவலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. கடந்த ஒரு வருட காலமாக சனி இரண்டாம் இடத்துல அமர்ந்து நான்காம் பாவகத்தையும் எட்டாம் பாவகத்தையும் பதினோராம் பாவகத்தையும் பார்க்குது. அதாவது நான்காம் பாவகத்தில் வீடு வாகனங்களில் உங்களுக்கு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். அது அதை சரி செய்கிறதுல செலவு ஆகிட்டுருக்கும். எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது சில அசிங்கங்கள், அவமானங்கள் இதெல்லாம் அப்பப்போ வந்துகிட்ருக்கும். அதாவது சனியின் பார்வை எங்கெல்லாம் படுதோ அதெல்லாம் கெட்டு போகும் அந்த இடமெல்லாம் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நீங்கள் இப்போ இருந்துகிட்ருக்கீங்க. கோச்சாரப்படி எந்த கிரகமெல்லாம் பலன் தருதோ இல்லையோ, அந்த சனியும் ராகுவும் அமர்ந்த இடத்துல உங்களுக்கு ராசியில் ராகுவும் ரெண்டாம் இடத்துல கே சனியும் இருக்கிறது அப்படி ஒன்றும் நல்ல நிலைமை இல்லை. இப்போது இந்த நிலைமை எப்போ மாறும் அப்படின்னு சொன்னால், ஜூன் மாதம் குரு பயிற்சி ஆகும். அதாவது கடகராசிக்கு உச்ச குருவாக பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு அந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற சனிக்கு அந்த குரு பார்வை விழும். அப்போது வந்து உங்களுக்கு வருமானம் கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வந்து வருமானம் இல்லாமல் அது வந்து ஒரு லாஸ்லேயே போயிட்டுருக்கும். அந்த நிலைமையெல்லாம் இந்த ஜூன் மாதம் வரைக்கும் தான் இருக்கும். ஜூன் மாதத்தில் அந்த நிலைமை மாறும். ஜூன் மாதம் மாறினாலும் உச்சகுரு அப்படிங்கிறப்ப ஆறில் மறையுது உச்சகுருங்கிறது, அது ஒன்றும் பெரிய ஒரு கெட்ட பலன்லாம் கொடுக்காது. ஆனாலும் ராசியோட தொடர்புடைய ராகுவால் சில அதாவது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, வெளி வெளி இடங்களுக்கு செல்ல முடியாத ஒரு நிலை, கொஞ்சம் மனக்கலக்கமான நிலைகள்லாம் இந்த இதுவும் கூடவே தான் வந்துட்டுருக்கும். ஜூன் மாதம் வரை ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து தனது ஒன்பதாம் பார்வையால் ஒன்பதாம் பாவகத்தையும் பதினோராம் பாவகத்தையும் ராசியையும் ராசியில் அமரும் ராகுவையும் பார்க்கும் குருவால் ராசியில் இருக்கும் அந்த ராகுவோட கெடுபலன் குறையும். பதினோராம் பாவகத்தின் வெற்றிகள் உருவாகும். மூத்த சகோதரர்களால் நன்மை உண்டாகும். ஒன்பதாம் பாவத்தின் மூலம் பூர்வீகத்தில் நன்மை உண்டாகும். பூர்வீகத்தில் இதுவரைக்கும் சொத்து வழக்கு வழக்கில் இருந்து வந்தவங்களுக்கு சொத்துகள் கிடைக்கும். தந்தையால் நல்லவை, ஆதாயம் இவையெல்லாம் கிடைக்கும். திரும்பவும் உச்சகுருவா ஜூன் மாதத்திற்கு பயிற்சியாகும் போது அதோட பார்வை பத்தாம் பாவகத்துலேயும் பன்னிரெண்டாம் பாவகத்துலேயும் இரண்டாம் பாவகத்துலேயும் விழுது. அப்போது இரண்டாம் பாவத்தில் இருக்க சனிக்கு அந்த உச்சகுருவின் பார்வை இருக்கிறதால வருமானம் உயரும். எப்படி வருமானம் உயரும் அப்படின்னா பத்தாம் பாவத்தை பார்க்குறதால தொழில் சிறக்கும், தொழிலில் நல்லவைகள் நடக்கும், லாபம் கிடைக்கும். பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்குறதால ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கவங்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கும். வெளியூர் வெளி மாநிலங்கள் வெளிநாடுகள் போக நினைக்கிறவங்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஜூன் மாதம் வரை ராசி குரு தொடர்பு கொள்வதாலும் டிசம்பர் மாதம் மீண்டும் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகும் குரு ரா ராசியை தொடர்பு கொள்வதாலும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற நிலையில தான் இருப்பீங்க இந்த கும்பராசி நேயர்கள்.